வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை நம்ம பேச போகிறோம். முதல் டாபிக்கு, thiruparankundram மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஜிஆர்எஸ் உத்தரவு பிறப்பிச்சார்ல, அதை தமிழக அரசாங்கம் நிறைவேற்றலை. அதனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவருடைய விசாரணை கீழே வந்திருக்கு. அந்த வழக்கை ஒத்தி வச்சாரு. ஏன் ஒத்தி வச்சாருன்னா, மேல்முறையீட்டு வழக்கில் தீர்ப்பு வரட்டும், தமிழக அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. ஜெயச்சந்திரன் மற்றும் ராமகிருஷ்ணன் அவர்கள் அடங்கிய அமர்வு இந்த கேஸை விசாரிக்கிறாங்க, அந்த தீர்ப்புக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தி வச்சிருந்தாரு. அந்த தீர்ப்பு வந்துருச்சு. மிக கடுமையாக திமுக கவர்மெண்ட்டை அந்த மேல்முறையீட்டு வழக்கில் நீதி அரசர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதில் ஒரு வார்த்தை என்ன, பொலிட்டிக்கல் அஜெண்டாவை நிறைவேற்ற எந்த மாநில அரசும் இந்த அளவுக்கு கீழ்நிலைக்கு செல்லக்கூடாது அப்படின்லாம் நீதி அரசர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. தனி நீதிபதியுடைய தீர்ப்பு செல்லும் அப்படின்னு ஜிஆர்எஸ் உடைய தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருக்காங்களா? நம்ம போட்ட வீடியோல சொல்லியிருந்தோம், இந்த மேல்முறையீட்டு மனுவுடைய தீர்ப்புக்காக தான் ஜிஆர்எஸ் வெயிட் பண்ணாரு. இப்போ வந்துருச்சா ஜட்ஜ்மெண்ட்டு, இனி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எப்படி போகும்னு பாருங்க அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்திருக்கு. நேற்று இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. ஜிஆர்எஸ் ஒரே கேள்விதான் கேட்டிருக்காரு, நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற வேண்டாம் அப்படின்னு சேகரபாபு சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தீபத்தூண்ல தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொன்னப்ப நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை பிறப்பித்ததை மன்னிக்கவே முடியாது, இருவரை மன்னிக்கவே இயலாது. ஒன்று கலெக்டரு, இன்னொருத்தர் டிசி டெபுட்டி கமிஷனர் துணை ஆணையர், இருவரையும் மன்னிக்கவே முடியாது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு ஜிஆர்எஸ் நேற்று ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. மேலும் ஏன் இப்போ வரைக்கும் எழுத்துப்பூர்வ பதில் மனு தாக்கல் செய்யப்படலை, ஏன் நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றலை அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக ரிட்டன் டாக்குமெண்ட்டை ஏன் சப்மிட் பண்ணலை அப்படின்னும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கேஸை பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஒத்தி வச்சிருக்காரு. ஃபயரா போகும் பாருங்க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், சிபிஐ இப்போ கரூர் ஸ்டாம்பேட் விவகாரத்தை விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. விஜயுடைய பிரச்சார பேருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, சிபிஐ பறிமுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தமிழக மீடியாக்கள் காலையிலிருந்து செய்திகளை வெளியிட்டாங்க. இப்போ தவெக என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, பிரச்சார பேருந்தை சிபிஐ பறிமுதல் செய்யவில்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. வர பன்னெண்டாம் தேதி சிபிஐ ஆபீஸ் டெல்லியில் இருக்குல்ல, நேரடியாக விஜய் ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. பன்னிரெண்டாம் தேதி விஜய் டெல்லி வந்து போறாராம். அதே பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இந்த ஜனநாயகன் சென்சார் சர்டிபிகேட் தொடர்பான கேஸும் விசாரணைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பன்னெண்டாம் தேதி தவெக ஃபாலோவர்ஸுக்கு மிக முக்கியமான நாள். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டு. மூணாவது டாபிக்கு, வர இருபத்தி மூணாம் தேதி பிரைம் மினிஸ்டர் modi மதுரை வராரு, பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்குல்ல. இப்போ தமிழக பாஜக சார்பில் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் கிட்ட ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கான். thiruparankundram பகுதியில் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தலாமா, அதுக்கு உங்களுடைய பர்மிஷன் வேணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் வேண்டுகோளை முன் வச்சிருக்காங்களா. பர்மிஷன் மட்டும் கிராண்டட் ஆனிச்சுன்னா வேற லெவல் செலிப்ரேஷனாக இருக்கும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க.
ஒருவேளை திருப்பரங்குன்றம் பகுதியில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டம் இல்லை திருப்பரங்குன்றம் இல்லாமல் மதுரையில் எங்கே பொதுக்கூட்டம் நடந்தாலும் திருப்பரங்குன்றம் இஷ்யூவை பிரைம் மினிஸ்டர் modi ஹைலைட் பண்ணி பேசுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றலை அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் டெஃபினட்டாக பேசுவார் மதுரை பொதுக்கூட்டத்தில். அது திமுக கவர்மெண்ட்டுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயராக மாறும், செட்பேக்காக மாறும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. அப்படியே அந்த பொதுக்கூட்டம் முடிஞ்ச கையோட இல்லை அந்த பொதுக்கூட்டம் தொடங்குவதற்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் அண்ணாமலையோட திருப்பரங்குன்றம் போய் சுவாமி வழிபாடு செஞ்சால் வேற லெவலில் இருக்கும், உடன்பிறப்புகள் கதற ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விருப்பம் தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நடக்குதாங்கிறத. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சன் நியூஸ் இன்னைக்கு ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. பராசக்தி படம் வெளிவந்திருக்குல்ல, அது சன் நியூஸுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இன்பன் உதயநிதி தான் படத்தை வெளியிடுறது. டெஃபினட்டாக சன் நியூஸ் விளம்பரம் பண்ணாமையா இருப்பாங்க. சென்சார் சர்டிஃபிகேட் கிடைச்ச கொஞ்ச நேரத்திலேயே டிக்கெட்டுகள்லாம் விற்று தீர்ந்துருச்சு, சோல்ட் அவுட்டு எல்லா தியேட்டர்ஸ்லையும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. கீழே ஒரு தியேட்டர் உரிமையாளர் முறைக்கிற சிம்பிள் வந்து போட்டிருக்காரு. காற்று வீசிக்கு இருக்கிறத நாங்கள் தான் பார்த்துக்க இருக்கோம், சும்மா பொலிட்டிக்கலுக்காக அரசியலுக்காக என்ன வேணாலும் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த கோபத்தில் இவ்வளவு விஷயங்கள் பின்னாடி தெரியுது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.